Hi friends, welcome to Sai Designer Boutique. இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நான் எப்படி கட் பண்ணுவேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, எப்பயும் போல் நம்ம சீவேஜ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட் பீஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். தென் வந்து ஒரு 1 இன்ச்சுக்கு நான் வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸு மேலே ஸ்டிச்சிங்க்கு கீழே ஸ்டிச்சிங்க்கு சேர்த்து ஒரு 1 இன்ச்சுக்காட்டும் 1.5 இன்ச்சுக்கு நான் கிளாத் விட்டுட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஹைட் மெஷர்மெண்ட்டு, இதுதான் அளவு ப்ளவுஸ் அவங்க கொடுத்தது. நீங்கள் வந்து இப்படி எடுத்துக்கணும். அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுனா, ஜஸ்ட்டு நீங்கள் அளவு ப்ளவுஸில் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கவே தேவையில்ல. ஆக்சுவலாக இப்படியே வச்சு நம்ம மார்க் பண்ணலாம், எக்ஸாக்டாக இருக்கும். ஸோ இப்படி வச்சு இந்த பாயிண்டில் வச்சு இந்த பாயிண்ட்டை வைங்க. ஸோ இந்த பாயிண்ட்டை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. That's all. இப்போ இந்த மெஷர்மெண்ட்டை நம்ம இந்த லைனை பெருசாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, நெக்கோட மெஷர்மெண்ட்டை பார்க்கணும். பேக் நெக்கோட சென்டரில் இப்படி வச்சு, ஸோ இவங்களுக்கு ஷார்ட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்டையும் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இந்த பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிட்டா இப்போ நெக்கோட மெஷர்மெண்ட்டை நம்ம மார்க் பண்ணிட்டோம். இந்த பாயிண்ட்டையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். தென் இப்போ வந்து நீங்கள் இந்த ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட்டு நமக்கு வேணும். சென்டர் பாயிண்ட் வேணும். அப்புறம் இருக்கும் சென்டர் பாயிண்ட்டு இருந்ததுன்னா நம்ம கரெக்டாக இந்த ரெண்டு தையல் வருது பார்த்திங்களா, அது ரெண்டையும் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா இதனுடைய சென்டர் பாயிண்ட் வந்துடும். இந்த ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட்டு. இப்போ இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. இப்போ இதில் வச்சு நீங்கள் வந்து இந்த மார்க்கிங்கை நம்ம மார்க் பண்ணியிருக்கோமா? ஸோ இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. இதை வச்சுட்டு இந்த பாயிண்ட்டை இழுத்து வைக்கணும். இப்படி இழுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான இது வந்துடும். உங்களுக்கு ஸ்லீவ் இந்த ஷோல்டரும் இந்த மெஷர்மெண்ட்டும் இந்த ஷோல்டர் மெஷர்மெண்ட்டும் உங்களுக்கு கிடச்சிரும். அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து இந்த ஷோல்டர் மெஷர்மெண்ட்டை நெக் மெஷர்மெண்ட்டை மார்க் பண்ணிவிட்டு தென் ஷோல்டர் மெஷர்மெண்ட்டு நம்ம போட போகிறோம். இப்போ இந்த பாடியோட மெஷர்மெண்ட் நம்ம எடுக்கணும் இல்லையா? பாடி மெஷர்மெண்ட் எப்பயுமே நாங்கள் எப்படி எடுப்பேன்னா, ஃப்ரண்ட் எடுத்துக்குவோம். இந்த ஹூக் பீஸ் இருக்கிற இடத்துல இப்படி எடுத்துக்கணும். நீங்கள் எடுத்துகிட்டு டேப் இருக்கு இல்லையா, டேப் வச்சு நீங்கள் மெஷர்மெண்ட் லைட்டாக இழுக்கணும். இது ஸ்ட்ரெயிட் பீஸுங்கிறதுனால நல்லாவே இழுக்கலாம், உங்களுக்கு பெருசாக இதாகாது. ஸோ 8.75 இருக்குது. இதில் நம்ம ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் பேக்குக்கு ஆட் பண்ணிக்க போகிறோம். இதுதான் உங்களுடைய பேக், அவங்களுடைய பேக்கோட மெஷர்மெண்ட். 8.75 இருக்கு இல்லையா, அதனோட ஒரு ஹாஃப் இன்ச் ஆட் பண்ணால் நமக்கு 9.25 வருது. ஸோ இதுதான் அவங்களுடைய பேக் மெஷர்மெண்ட்டை. நான் அதையும் மார்க் பண்ணிக்கிறேன், இங்கேயும் மார்க் பண்ணிக்கிறேன். 9.25 இந்த மெஷர்மெண்ட்டை மார்க் பண்ணிவிட்டு இதுதான் அவங்களுடைய சர்க்கம்ஃபரன்ஸ். ஆக்சுவலாக பாடியோட மெஷர்மெண்ட் இதுதான் வரும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஆம் ஹோல் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத மெஷர் பண்ணிக்கணும். இந்த ஆம் ஹோலை இப்படி வச்சுட்டு இவங்களுடைய ஆம் ஹோல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணிக்கணும். 5 6 7 8.75 வருது. ஸோ அந்த 8.75 வர மாதிரி நம்ம வச்சுக்கணும். 8.75 வரணுன்னா நமக்கு இங்கே வந்து 6.6 இருந்ததுன்னா எக்ஸாக்டாக வரும் உங்களுக்கு ஆம் ஹோல். ஒவ்வொருத்தருங்களுடைய பாடி மெஷர்மெண்ட்டை பொறுத்து இது வேரி ஆகும். நம்ம இப்போ எக்ஸாக்டாக அப்படி வருதான்னு பார்த்துக்கலாம். வரலைன்னா இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி நம்ம போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த ஆம் ஹோல் ரவுண்டை வந்து இங்கேருந்து தான் ஆரம்பிக்கணும். இங்கேருந்து ஆரம்பித்து நீங்கள் பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணணும். மிட் பாயிண்ட்லேருந்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்படி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த சுற்றளவு மட்டும் எக்ஸாக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் ஒரு இன்ச் கீழே இறக்கிக்கலாம். ஸோ 8.5 வருது. ஒரு பாயிண்ட்டு 2 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் வர்றதுனால ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இதை வந்து இன்னும் கொஞ்சம் டெப்த் பண்ணோம்னா நமக்கு அந்த பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்த டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருந்துடும். மோஸ்ட்லி 8.5 அப்படின்னா இந்த மெஷர்மெண்ட் உங்களை ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து 8.5 இருந்தால் இந்த மெஷர்மெண்ட் வந்து 6.5 வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 8.75 வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம 1 இன்ச் வந்து வைக்க போகிறோம். அது வந்து தைக்கிறதுக்காக அவங்க வந்து ஆக்சுவலாக நெக் டிசைன் வந்து வேறு மாதிரி கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆக்சுவலாக இப்படி துணி திருப்பக்கூடாது, நான் தான் திருப்பிட்டுருக்கேன். ஸோ பேக் நெக்கு கட் பண்ணியாச்சு. இதில் ஷோல்டர் ஸ்லோப் மட்டும் நான் ஆக்சுவலாக இந்த பக்கம் நான் எப்பயும் எடுப்பேன். ஏன்னா கொஞ்சம் டைட் ஃபிட்டாக கரெக்டாக உட்காரும். அதுக்காக நான் எப்பயுமே இந்த பக்கம் தான் எடுப்பேன். இந்த ஷோல்டர் ஸ்லோப் நிறைய பேர் எடுப்பாங்க. அது வந்து எப்போ எடுக்கணும்னா ஃபுல் ஷோல்டர் வைக்கும்போது மட்டும்தான் இந்த பக்கம் நீங்கள் ஷோல்டரோட லென்த்தை வந்து இப்படி கட் பண்ணுறதுக்கு. இது வந்து டீப்பாக போக போக உங்களுக்கு இங்கே துணி அதிகமாச்சுன்னா லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் இப்போ இந்த மாதிரி ஸ்லோப் எடுப்பேன். அப்போ வந்து ஃபிட்டாக உட்காந்துக்கும் உங்களுக்கு. நெக்கு டீப்பாக போக போக அந்த ப்ராப்ளம் வரும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இது ஃபினிஷ் ஆகிடுச்சு பேக் நெக்கு. இதெல்லாமே அங்கங்கே நம்ம இந்த அக்கட் வந்து போட்டோம்னா தான் நமக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து டாட்டுக்கு, இது வந்து தையலுக்கு. ஸோ பேக் நெக் ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக்கு நம்ம கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் நெக்கு இதுலேயே தான் அவங்க ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் சொன்னாங்க. ஸோ எக்ஸாக்டாக இதை அப்படியே நம்ம போட போகிறோம். எனக்கு ஒரு சில சேஞ்சஸ் மட்டும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் நான் எக்ஸ்ட்ரா வந்து அதில் இருக்கிறத விட ஒரு இன்ச்சு சேர்த்து வைக்க போகிறேன் ஃப்ரண்ட்டுக்கு. இந்த மெஷர்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கணும். மற்றதெல்லாம் எக்ஸாக்டாக அப்படியே இருக்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்டையும் நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். எடுத்துடலாம். இதை வந்து ஸ்லைட்டாக கொஞ்சம் இப்படி நீங்கள் நகர்த்தி வச்சிங்கன்னா இந்த இடத்துல டாட் பிடிக்கும்போது இந்த இடம் துணி கொஞ்சம் கம்மியாகாமல் இருக்கும். இதெல்லாம் நான் கட் பண்ணுற மெத்தட் ஆக்சுவலி. இது நானாக கட் பண்ணுறது. அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் இப்படி கிராஸாக போடும்போது இந்த இடத்துல நம்ம டாட் பிடிக்கும்போது கரெக்ட் ஃபிட்டாக உங்களுக்கு உட்காந்துக்கும். துணி இந்த இடத்துல லேக் ஆகாது. ஓகேங்களா? இது வந்து ஃப்ரண்ட்டில். இப்போ ஃப்ரண்ட் நெக்கை வந்து நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம்.
இதுலேருந்தே நீங்கள் எடுத்துக்கணும், தையல்லேருந்தே எடுத்துக்கணும். ஸோ இந்த அளவுக்கு வருது. இந்த பாயிண்ட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். அவ்வளோதான். எல்லாமே நீங்கள் பாயிண்ட்டு போட்டுட்டு அப்புறம் லைன் வச்சு நீங்கள் அந்த சர்க்கிள் மாதிரி நீங்கள் ட்ரா பண்ணிங்கன்னா அழகாக வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான் அவங்க வந்து எனக்கு மெஷர்மெண்ட்டு சொல்லிட்டாங்க. ஏன்னா இது கொஞ்சம் இந்த ஷோல்டர் வந்து கீழே இறங்கிட்டு வருதுன்னு சொன்னாங்க. அப்போ அது என்ன பிரச்சனை வரும்னா, இந்த ஃப்ரண்ட் பார்ட் வந்து கம்மியாக இருக்கனால தான் இந்த ஷோல்டர் வந்து முன்னாடி இறங்கிட்டு வர்றதுக்கு ரீசன். ஸோ அப்போ இது வந்து நம்ம 1 இன்ச்சு சேர்த்தி வச்சோம்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் இந்த அப்பெக்ஸ் பாயிண்ட்டை நம்ம அதே இடத்துல தான் வைக்கணும். இந்த இடத்த மட்டும்தான் நம்ம கொஞ்சம் கூட்டணுமே தவிர இந்த அப்பெக்ஸ் பாயிண்ட்டை கீழே இறக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ அப்பெக்ஸ் பாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எக்ஸாக்டாக இதில் என்ன அப்பெக்ஸ் பாயிண்ட்டோ அதை மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதிலேருந்து இதுதான் வந்து அவங்களுடைய மெஷர்மெண்ட்டு. இது அவங்களுடைய மெஷர்மெண்ட்டு. சரிங்களா? இதுலேருந்து நாம் வந்து 1 இன்ச்சு சேர்த்து வைக்க போகிறோம். 1 இன்ச் நான் சேர்த்து வைக்க போகிறேன். அப்பெக்ஸ் பாயிண்ட்டு இந்த மார்க்கிங் அப்படியே இருக்கணும். இந்த டிஸ்டன்ஸை வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும். தையலுக்கு போக இந்த பாயிண்ட் வந்து இங்கே வருது. ஸோ இங்கே இவங்க கொஞ்சம் ஸ்டவுட்டாக இருக்கனால நான் இந்த மெஷர்மெண்ட்லாம் அதை பார்த்து எடுக்க மாட்டேன். 1.5 இன்ச் நமக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் இவங்களுக்கு வந்து 1.25 இன்ச் நம்ம வச்சுக்கலாம், பர்ஃபெக்டாக இருக்கும். 1.25 இன்ச் நீங்கள் டிஸ்டன்ஸ் வச்சிங்கன்னா இவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டையும் மார்க் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் இதனுடைய மெஷர்மெண்ட் வந்து ஜஸ்ட் இதிலேருந்து ஒரு 1 இன்ச் வர மாதிரி நம்ம மார்க் பண்ணுறோம். இங்கேருந்து ஒரு 1.25 இன்ச் டிஸ்டன்ஸ் வர மாதிரி. தென் இது வந்துட்டு இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் உங்களுக்கு வந்து இந்த டார்க்கும் இந்த அப்பெக்ஸ் பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் மீட் பண்ணுற பாயிண்ட் தான் நமக்கு இந்த பாயிண்ட். இதுவும் உங்களுக்கு 1.25 டிஃப்ரென்ஸ். இந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு இந்த டிஸ்டன்ஸை வந்து நீங்கள் கம்மி பண்ண கம்மி பண்ண உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கும். இப்போ அதிகம் பண்ண அதிகம் பண்ண பிளண்ட் ஆகிடும். உங்களுக்கு கப் எப்படி வைக்கிறோமோ அந்த மாதிரி ஷேப் வந்துடும். ஓகேங்களா? தென் வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டில் நம்ம ஒரு 1/2 இன்ச்சுக்கு இதை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டிஸ்டன்ஸ் வந்து இவங்களுக்கு இங்கே வருது. இதில் நம்ம தையலுக்கு ஒரு இன்ச்சு, மடிக்கிறது டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சுன்னு சேர்த்து நம்ம பிடிக்க போகிறோம். 1 இன்ச்சு சேர்த்து வேறு பிடிச்சிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிடிச்சிக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் நமக்கு ஃப்ரண்ட் பார்ட்டு. இதுலேயும் நான் என்னோடய சீக்ரெட்டை நம்ம வைக்க போகிறேன். என்னென்னா, இந்த இடத்துல இந்த டாட்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச், ஹாஃப் இல்லை கால் இன்ச் வந்து குவார்ட்டர் இன்ச் வந்து நீங்கள் க்ராஸாக கட் பண்ணணும். இப்போ இது கட் பண்ணுறது எதுக்காகனா, நமக்கு வந்து செஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து வரும். அது வந்து அந்த இடத்துல இந்த கிராஸ் பீஸ் நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது பர்ஃபெக்டாக போய் உட்காரும். அதுக்காக தான் இந்த கிராஸை வந்து நான் எப்பயுமே எல்லா ப்ளவுஸ்க்குமே நான் எடுக்கிறது. இது என்னோடய மெத்தட் ஆஃப் கட்டிங்கு. உங்களுக்கு டீட்டெயில்டாக இப்போ தான் போடுறேன் நான். இந்த மாதிரி ஒரு தடவை வெட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கரெக்டாக வந்ததா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எப்பயுமே நம்ம துணியை நகர்த்தக்கூடாது, நாம் தான் நகர்ந்து போகணும் கட் பண்ணும்போது. இப்போ ஃப்ரண்ட்டும் கட் பண்ணியாச்சு, பேக்கும் கட் பண்ணியாச்சு. எங்கெங்கே அக்கட் வேணுமோ அந்த இடம் எல்லா இடத்துலையும் நம்ம அக்கட் போட்டுக்கணும். அந்த மார்க்கிங் தான் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தைக்கும்போது. இதெல்லாம் மேண்டிட்டரி, நீங்கள் கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் இந்த இதை போடணும். இதை நான் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு நீடில் வச்சுக்கோங்க. நீடில் வச்சுட்டு இந்த அப்பெக்ஸ் பாயிண்ட் எல்லாத்துலேயுமே இப்படி குத்தி எடுத்துட்டிங்கன்னா பின் பக்கமும் நமக்கு அந்த டாட்டு தெரிஞ்சிரும். அப்போ நம்ம எங்கே வந்து தைக்கணுங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும். சரிங்களா? ஷார்ப்பாக வேணும்னா இந்த டிஸ்டன்ஸை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கிட்டே வரணும். ஷார்ப் நமக்கு வேண்டாம் அப்படின்னா பிளண்டாக இருக்கட்டும்னா இந்த டிஸ்டன்ஸை நீங்கள் அதிகப்படுத்திக்கிட்டே போயிடலாம்.
ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், பாயிண்ட் இங்கே எட்ஜு தெரியுது. நம்ம இதை வந்து இந்த மாதிரி மார்க் போட்டு வச்சுக்கலாம். That's all. இப்போ நம்ம பட்டி பீஸ் கட் பண்ணிக்கலாம். பட்டி பீஸ் ரொம்ப சிம்பிள். ஆனால் இந்த மாதிரி தான் நீங்கள் பட்டி கட் பண்ணணும். என்னோடய மெத்தடில் நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் பட்டி பீஸை கட் பண்ணால் பர்ஃபெக்டாக வரும். இந்த இடத்துல ஜாயினிங்கில் உங்களுக்கு எழுத்தையும் தாழ்த்தியுமா வருதுன்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன் நான். அந்த ஜாயிண்ட் வந்து இந்த இடத்துல எக்ஸாக்டாக வரமாட்டேங்குதுன்னு. அதுக்கு இந்த மெத்தட் ஆஃப் பட்டி கட்டிங் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ பார்த்துக்கோங்க, ஃப்ரண்ட்டும் பேக்கும் கட் பண்ணியாச்சு இல்லையா? அதை வந்து பர்ஃபெக்டாக போட்டிருக்கோம். இந்த மாதிரி இப்படி பர்ஃபெக்டாக போட்டிருக்கோமா? இந்த மெஷர்மெண்ட் நமக்கு எக்ஸாக்டாக 3 பாயிண்ட் வருது. இதனுடைய மெஷர்மெண்ட் வந்து நமக்கு 2.75 வருது. தென் அதுக்கப்புறம் என்ன மெஷர்மெண்ட் எடுக்கணும்னா இது 3.5 ப்ளஸ் 5.5. ஸோ டோட்டலாக 9 இன்ச்சஸ்ஸு. ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோம் பட்டியோட கட்டிங்கை. இப்போ மிச்சம் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பீஸ் இருக்குது இல்லையா, இந்த பீஸில் வந்து நம்ம பட்டி கட்டிங் எடுத்துக்க போகிறோம். இந்த பீஸ் எடுத்தால் நமக்கு எக்ஸாக்டாக இருக்கும். இந்த லைன் சீவேஜ் மட்டும் சல்வேஜ்னு சொல்லுவாங்க, அந்த சல்வேஜ் கரெக்டாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்குங்க. ஸோ 9 இன்ச்சஸ்க்கு நம்ம ஃபஸ்ட்டு இதனுடைய டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணிக்கலாம். 9 இன்ச்சஸ்க்கு நம்ம எடுத்துக்கலாம். பட்டி எடுத்துட்டு 3 இன்ச்சஸ் இந்த ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் இல்லையா, 3னா 1 இன்ச் ஆட் பண்ணிக்கணும். 4 இன்ச் நீங்கள் மெஷர்மெண்ட் தைக்கிறதுக்கு போக 1 இன்ச் நம்ம எடுத்துக்கணும். தென் இங்கே 2.75னா 3.75 நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் போடுறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி லைன் கூட நீங்கள் ட்ரா பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ஷேப்பை வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துல கீழே ஒரு ஹாஃப் இன்ச் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இங்கேருந்து கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி அவ்வளோதான் பட்டி. வெரி சிம்பிள் பட்டி. அந்த கப் உங்களுக்கு வந்து அந்த போட் ஷேப்க்கு பட்டி வேணும் அப்படின்னா நல்லா டீப்பாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து செஸ்ட்டை தூக்கி காட்டும், கிரிப்னஸ் உங்களுக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போட் ஷேப்புக்கு பட்டி இருக்கா, அவ்வளோதான். இப்போ இதுதான் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு ஃபிட்டிங் வந்துடும். தென் இதில் ஸ்லீவை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஸ்லீவுக்கு அதே மாதிரி தான் அந்த ஸ்லீவேஜ் செல்வேஜ் வந்து நான் ட்ரா பண்ணிக்கிறேன். இது ரெண்டாக போட்டுக்கலாம். ஷார்ட்டாக தான் இருக்காங்க, கொஞ்சம் கை ஒல்லியாக தான் இருக்குது. அதனால் இதை ரெண்டாக போட்டுட்டு இந்த செல்வேஜ்க்கு நம்ம லைன் ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே 1 இன்ச்சு தையலுக்காக ஸ்லீவை வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும். இப்போ இவங்களுடைய ஸ்லீவு இதுதான். இந்த பாயிண்ட் இந்த இடத்துல வருது. இது இங்கே வருது. ஆனால் இது வந்து ஷார்ட் ஸ்லீவு. அவங்க வந்து 9 இன்ச்சஸ்க்கு வைக்க சொன்னாங்க. ஆக்சுவலாக 10 இன்ச்சஸ் வைக்க சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். 10 இன்ச்சஸ்க்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு 2 இன்ச் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, ஸ்ட்ரெயிட்டாக வர மாதிரி இந்த லைனை மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நீங்கள் இந்த டிஸ்டன்ஸோட ஹாஃப் இன்ச்சை வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். இங்கே 10 இன்ச் இருக்கா, இதனோட ஹாஃப் வந்து 5. ஸோ இதுதான் பாயிண்ட் வரும் நமக்கு. இப்படி கொண்டு வந்துக்கலாம். இப்படி கொண்டு வரும்போது இதில் 8.5 எங்கே வருதுன்னு நம்ம பார்த்துக்கணும். இப்படி இருக்கும்போது இந்த பாயிண்ட் அவங்களுக்கு வருது. ஸோ 8.5 இப்படி வருதா? இந்த பாயிண்ட் மட்டும் ஆர்ம் ஹோல் கரெக்டாக வருதான்னு மட்டும் செக் பண்ணிக்கணும். பர்ஃபெக்டாக வருது. உங்களுக்கு 9 இன்ச் வருது. இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து கட் பண்ணிக்கலாம். இப்படி வந்துடும் உங்களுக்கு பாயிண்ட்டு. இப்போ இதை நம்ம ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம். இந்த பாயிண்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான். ஃப்ரண்ட் அவங்க சொன்ன எல்போ லென்த்துக்கு ஸ்லீவு கட் பண்ணியாச்சு.
ஸோ நம்ம இது எல்லாத்தையும் இப்போ வந்து ப்ளவுஸில் கட் பண்ணிக்கலாம். இதில் இருந்தால் எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து லைனிங்கில் கட் பண்ண வேண்டிய இது மெஷர்மெண்ட்ஸ். உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதாவது எங்கள் மெஷர்மெண்ட் எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.